இறையேசுவில் அன்பானவர்களே, இன்று புனித Devasahayam பிள்ளையினுடைய திருநாளை நாம் கொண்டாடுகின்றோம். அத்திருநாளில் அந்த புனிதரை நினைவு கூர்ந்து இந்த புனித இடத்திலே வந்து நாம் அந்த திருவிழாவில் இந்த கடவுளுக்கு நன்றி செலுத்திக் கொண்டு இந்த பலியில் பங்கு கொள்கிற போது புனித Devasahayam வழியாக இறைவன் நிறைவான அருளையும் ஆசீர்வாதங்களையும் நமக்கு தருவார் என்பதில் சந்தேகமில்லை. அன்பானவர்களே, புனித Devasahayam பிள்ளை இவ்வுலகத்தில் வெறும் 42 ஆண்டுகள் வாழ்ந்தவர். வெறும் 42 ஆண்டுகள் வாழ்ந்து இவ்வுலகத்திலிருந்து கடந்து சென்ற ஒரு புனிதர் புனித Devasahayam. பலரும் இந்த காலகட்டத்தில் ஒரு மரணத்தை இந்த 40 வயதில் அல்லது 42 வயதில் ஒருவர் காலம் சென்று அல்லது மண்ணடைந்து போகிறார், தவறி போகிறார் என்றால் உடனடியாக ஏன் இந்த அவல நிலை என்று கடவுளை நோக்கி கேள்வி எழுப்புகின்ற ஒரு சமூகமாக நாம் உருவாகி இருக்கிறோம். அப்படிதானா? இந்த வயசு சாவறதுக்குள்ள வயசா, இந்த வயசு மரணத்திற்கான வயதா அப்படி என்று கேள்வி எழுப்புகின்றவர்கள் நாம். புனித Devasahayam நம்மோடு சொல்லிக் கொள்வது எத்தனை ஆண்டுகள் வாழ்ந்தோம் என்பதில் அல்ல, மாறாக எப்படி வாழ்ந்தோம் என்பதில் தான் இருக்கிறது. தேவசகாயத்துடைய வாழ்க்கை பயணம் 42 ஆண்டுகள் இவ்வுலகத்தில் வாழ்ந்ததாக இருந்தாலும் அவர் எத்தனை ஆண்டுகள் உண்மையான கடவுளை அறிந்து வழிபட்டு வாழ்ந்தார் என்று கேட்டால் ஆக 2 வருடங்கள். வெறும் ரெண்டே ரெண்டு ஆண்டுகள் தான் கிறிஸ்துவை அறிந்து அனுபவித்து அவருக்காக வாழ்ந்து இவ்வுலகத்திலிருந்து தனது உயிரை மாய்த்துக் கொள்கிறவர் புனிதர். நாம் பிறப்பு முதலே கிறிஸ்துவை அறிந்து உண்மையான விசுவாசிகளாக வாழ்ந்து இவ்வுலகத்தில் இத்தனை ஆண்டுகள் வாழ்ந்த பின்னரும் நமது வாழ்க்கையினுடைய விசுவாசத்தினுடைய பலன் என்ன என்று கேட்டால், ஒருவேளை நமது விசுவாசம் உண்மையான விசுவாசமா என்று கேள்வி எழுப்ப வேண்டிய ஒரு இடத்திலே இங்கே இருக்கிறோம். இந்த நேரத்தில் இங்கே இந்த புனிதருடைய திருநாள் கொண்டாடுகிற இந்த வேளையில் நான் உண்மையான விசுவாசியா? அதுதான் உண்மையாக நாம் சிந்திக்க வேண்டிய ஒரு கேள்வி. நான் உண்மையில் விசுவாசியாக இருக்கிறேனா? யோவான் நற்செய்தி 18ஆம் அதிகாரத்திலே நம்பிக்கையை பற்றி ஆண்டவர் எடுத்துரைத்துக் கொண்டு விதவையினுடைய அல்லது நீதியமானவனுடைய அல்லது நீதிபதியினுடைய உவமையை சொல்லிக்கொண்டு இவ்வாறு 18ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் இவ்வாறாக இயேசு ஒரு கேள்வியை எழுப்புவார். மானிட மகன் வரும்போது இவ்வுலகத்தில் நம்பிக்கையை காண்பாரா? நம்பிக்கையை காண்பாரா என்பது இயேசுவினுடைய ஒரு கேள்வி. இவ்வுலகத்தில் மீண்டும் நான் வருகிற போது இங்கு நம்பிக்கையாளர்கள் இருப்பார்களா? உண்மையாக கடவுளை அறிந்து நம்புகிறவர்கள் இருப்பார்களா என்ற ஒரு கேள்வி இயேசுவே எழுப்பினார் என்றால் அந்த கேள்விக்கு உண்மையிலேயே மிகப்பெரிய அர்த்தங்கள் உண்டு.
ஏசாயா இறைவாக்கினருடைய வார்த்தையை உச்சரித்துக் கொண்டு ஆண்டவர் பரிசேயர்களையும் அல்லது சதுசேயர்களையும் பார்த்து இவ்வாறு சொல்வார், அவர்கள் உதட்டால் என்னை வழிபடுகிறார்கள், ஆனால் அவர்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறது. அவர்கள் உதட்டால் என்னை வழிபடுகிறார்கள், ஆனால் அவர்கள் உள்ளம் என்னிடமிருந்து வெகு தொலைவில் இருக்கிறது என்று இயேசு எடுத்துரைப்பது நம்மை பார்த்தும் இன்று அவர் சொல்கிற வார்த்தைகளா? நம்மை பார்த்தும் அவர் சொல்கிற வார்த்தைகளா என்று சிந்திக்க வேண்டும். ஏனெனில் Devasahayam பிள்ளை 2 ஆண்டுகள் உண்மையான கிறிஸ்துவை அறிந்து அனுபவித்து கிறிஸ்துவுக்காக வாழ்ந்தார், கிறிஸ்துவை அனுபவித்து வாழ்ந்தார், கிறிஸ்துவுக்கு சாட்சியாக வாழ்ந்தார், கிறிஸ்துவுக்காக தன்னை கொடுத்தார். நாம் இத்தனை ஆண்டுகள் கிறிஸ்துவை அறிந்து வாழ்கிறோம், நாம் கிறிஸ்துவுக்காக என்ன கொடுத்தோம்? பல வேளைகளில் எனக்கு கடவுள் தர வேண்டும் என்று நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். கடவுள் எனக்கு இது தர வேண்டும், அது தர வேண்டும், அப்படி நடக்க வேண்டும், இன்னும் ஆசீர்வாதங்கள் எனக்கு வேண்டும், இப்படிப்பட்ட எண்ணங்களோடு ஜெபங்களோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் என் இயேசுவுக்காக, என் கடவுளுக்காக, என் திருச்சபைக்காக, என் ஆலயத்திற்காக நான் என்ன செய்தேன் என்ற கேள்வி ஒருபோதும் நமது உள்ளத்தில் எழுந்தது இல்லை. Devasahayam பிள்ளையை பொறுத்த அளவில் அவருக்கு மிகவும் பெரியதாக இருந்த பதவிகள், பொன், பொருள், இடம் அல்லது உயிரையே பெரியதாக நினைத்தோம் என்றால் அது கூட அவர் வேண்டாம் என்று வைக்கிறார். யாருக்காக என்றால் கிறிஸ்துவுக்காக. நான் பெறுகின்ற ஒப்பற்ற செல்வம் இயேசு கிறிஸ்து என்று முழக்கமிட்ட பவுலை போல அந்த வார்த்தைகளை தன்னகத்தை கொண்டவராக இவ்வுலகத்தில் எனக்கு ஆதாயமாக இருக்கிற எல்லாவற்றையும் இயேசு கிறிஸ்துவுக்காக குப்பையாக கருதுகிறேன் என்று நமக்கு முன்னால் அறிவுறுத்தி சென்றிருக்கிறார் நமது புனிதர் Devasahayam. இன்று அந்த புனிதர் நடமாடிய அந்த புனித இடத்திலே அமர்ந்திருக்கிறோம். அந்த புனிதர் நடமாடிய இந்த இடத்திலே வந்து ஜெபிக்கிறோம். அந்த இடத்தில் நாம் வந்து இங்கு நிற்கிற போது நாம் பேறு பெற்றவர்கள், ஆசி பெற்றவர்கள். ஏனெனில் இந்த இடத்திலேயே தான் அவர் நடமாடினார். அவரது புனித பாதங்கள் பதிந்த இடம் இது. இந்த இடத்திலே தான் அவர் பலவிதமான காயங்கள் பட்டார். அவரது கண்ணீர் விழுந்த இடம் இது. அவர் பட்ட அடிகளினால் அவரது உடலிலிருந்து இரத்தங்கள் சிதறியது. அந்த இரத்தங்கள் படிந்த இடம் இது. அத்தகைய ஒரு புனித இடத்தில் வருவதற்கு நாம் பேறு பெற்றிருக்கிற இந்த நேரத்திலே, இந்த புனித இடத்தில் இருக்கிற போது அந்த புனிதரை போல நானும் என் கிறிஸ்துவுக்காக வாழ்கிறேனா, என் கிறிஸ்துவுக்காக வாழ வேண்டும் என்ற இந்த சிந்தனைகளை நம்மகத்தே கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, பவுல நமது இந்த இரண்டாம் வாசகத்தில் எசாயா இறைவாக்கினர் வழியாக ஆண்டவர் மொழிந்ததை நாம் கேட்டோம். இளைஞர்கள் வலுவற்று போகலாம், சிறுவர்கள் வலுவிழந்து சோர்வற்று கீழே விழலாம். ஆனால் ஆண்டவரை தேடுவோர்கள், ஆண்டவரை தேடுவோர்கள், 40ஆம் அதிகாரம் எசாயா 40ஆம் அதிகாரம் 30, 31 இறை வார்த்தைகள், ஆண்டவரை தேடுவோர் ஒருபோதும் சோர்வடையார்கள். அவர்கள் ஓடினாலும் களைப்படைய மாட்டார்கள், அவர்கள் நடந்தாலும் விழுந்து விட மாட்டார்கள். மாறாக கழுகை போல சிறகடித்து உயரே பறப்பார்கள். அன்பானவர்களே, தேவசகாயம் புனிதருடைய வாழ்க்கையில் இயேசுவை அறிந்த பின்னர் அவர் ஒருபோதும் பின்திரும்பி பார்க்கவில்லை. எனக்கு பெருமையாக இருந்தது, எனக்கு இருந்த பதவிகள், எனக்கு இருந்த பொருள், எனக்கு இருந்த இடம் என்று அவர் திரும்பி பார்க்கவில்லை. அவர் திரும்பி பார்க்கவில்லை என்றால் உலகத்தை அவர் பார்க்கவில்லை, உலகத்தினுடைய சுகங்களை அவர் பார்க்கவில்லை, உலகத்தினுடைய சௌகரியங்களை அவர் பார்க்கவில்லை, உலகத்தினுடைய ஆடம்பரங்களை அவர் பார்க்கவில்லை. மாறாக அவர் தனது கண்களை நேரே உயர்த்தி பார்த்து கொண்டிருந்தார், உன்னதத்தை பார்த்து கொண்டிருந்தார், உயர்ந்த இடத்தை, விண்ணகத்தை லட்சியமாக கொண்டிருந்தார். பவுலடியார் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் 3ஆம் அதிகாரம் 20ஆம் இறை வார்த்தையில் இவ்வாறாக சொல்லுவார், விண்ணகம் நமது தாய்நாடு, விண்ணகம் நமது தாய்நாடு, அந்த இடத்தை சென்றடைவதற்காக வெம்பல் கொள்ள வேண்டும் என்று. மேலும் கொரிந்தியருக்கு எழுதிய 2ஆம் திருமுகம் 4ஆம் அதிகாரம் 16 முதல் 5ஆம் அதிகாரம் 2 வரையுள்ள இறை வார்த்தைகளை இவ்வாறாக பவுல் குறித்து வைக்கிறார். நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிற போது மறு உலகத்தை சென்றடைய வேண்டும் என்ற வெம்பல் கொண்டவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த விண்ணகத்தை சொந்தமாக்குவதற்காக வெம்பல் கொள்கிறவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி விண்ணகத்தை நோக்கி வெம்பல் கொண்டு வாழ்கிறவர்களுக்கு இவ்வுலகத்தில் ஆயுசு 10 ஆண்டுகளா, 20 ஆண்டுகளா, 30 ஆண்டுகளா என்பது ஒரு பொருட்டே அல்ல. வாழ்ந்த நாட்கள் முழுவதும் என் கடவுளுக்காக நான் வாழ்ந்தேன் என்றுள்ள ஒரு லட்சியம் மட்டுமே, என்ற ஒரு கனவு மட்டுமே, என்ற ஒரு திடமான நம்பிக்கை மட்டுமே அவர்கள் எதிர்நோக்கி இருக்கிறார்கள். ஆகையால் அன்பான கிறிஸ்தவர்களே, அன்பான கிறிஸ்துவை அன்பு செய்கிற இறை மக்களே, நாம் அனைவரும் நமது இதயத்திலே பதித்து வைத்திருக்க வேண்டியது நமது வாழ்க்கை இவ்வுலகத்திற்கானது அல்ல, மாறாக மறு உலகத்திற்கானது, விண்ணகத்திற்கானது. நமது தாய் நாடு, நமது தாய் வீடு அதுதான். அந்த இடத்தை சொந்தமாக்குவதற்காகத்தான் நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகையால் இந்த உலகத்தினுடைய சௌகரியங்கள் அல்ல என்பதை இன்று புனிதர் நமக்கு சுட்டிக்காட்டுகிற போது, அந்த புனிதருடைய திருநாள் கொண்டாடி கொண்டு அன்பானவர்களே, நாமும் அவரை போல ஒரு திடம் தீர்மானம் எடுப்போம். நான் இனி திரும்பி பார்க்க மாட்டேன். என்னுடைய பழைய காலத்தை, பழைய வாழ்க்கையை, பழைய சுகங்களை, பழைய சௌகரியங்களை, பழைய ஆடம்பரங்களை நான் இனி திரும்பி பார்க்க மாட்டேன். என் இயேசுவை நான் சொந்தமாக்க வேண்டும், அதற்காக நான் என்னுடையதெல்லாவற்றையும் கொடுத்து கொண்டு ஓடுகிறேன் என்று சொன்ன பவுலை போல நாமும் ஓடுவோம். பவுல் சொல்லுவார், நான் இதுவரை சொந்தமாக்கவில்லை, மாறாக ஒன்றை மட்டும் நான் செய்கிறேன்.
பழையதைவற்றை எல்லாம் பின்னில் தள்ளிவிட்டு நான் அடைய வேண்டிய லட்சியத்தை நோக்கி நான் ஓடிக்கொண்டே இருக்கிறேன். நமது வாழ்க்கையினுடைய லட்சியம் என்பது இந்த லட்சியம் விண்ணகமாக இருக்கட்டும், கிறிஸ்துவை சொந்தமாக்குவதாக இருக்கட்டும், கிறிஸ்துவுக்காக என்னை கொடுப்பதாக இருக்கட்டும், கிறிஸ்துவுக்காக என் உயிரை மாய்ப்பதாக இருக்கட்டும். அந்த லட்சியத்தோடு நாம் வாழ்வோம். அந்த லட்சியத்திற்காக நாம் இந்த திருப்பலியில் ஜெபிப்போம். தொடர்ந்து இந்த புனித இடத்திலும் புனித பயணங்கள் மேற்கொள்கின்ற ஒவ்வொரு இடங்களிலும் ஒவ்வொரு புனிதர்களும் நம்மோடு சொல்லித் தருவது, கிறிஸ்துவுக்காக வாழுங்கள், கிறிஸ்துவை சொந்தமாக்குங்கள், அப்போது நிலை வாழ்வை சொந்தமாக்கியவர்களாக வாழ்வீர்கள். இந்த உலகத்தில் இப்போது காண்கிற போது எல்லாம் இழந்தவர்களைப் போல காணப்பட்டாலும் மாறாக எல்லாவற்றையும் சொந்தமாக்கியவர்களாக இவ்வுலகத்திலிருந்து கடந்து போவதற்கு நம்மால் இயலும் என்று சுட்டிக்காட்டுகிற ஒவ்வொரு புனிதர்களும் நம்மிடமிருந்து எதிர்பார்ப்பது, கிறிஸ்துவை சொந்தமாக்குங்கள், கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ளுங்கள், கிறிஸ்துவுக்காக இவ்வுலகத்தை எல்லா விதமான துன்பங்களையும் துயரங்களையும் வேதனைகளையும் கசப்புகளையும் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று. ஆகையால் அன்பானவர்களே, நமது வாழ்க்கையை கிறிஸ்துவுக்கு ஒப்புக் கொடுப்போம். இந்த பலி இயேசு கிறிஸ்துவினுடைய பலி, தன்னை தந்து நம்மை மீட்ட அந்த பலி, அந்த பலியில் நம்மை இணைத்துக் கொண்டு நமது ஆன்மாவை கடவுளுக்கு கையளிப்போம். இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.